100 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பரங்குன்றத்துல அந்த தீபத்தூண்ல மகாதீபம் ஏற்றப்பட போகுது அப்படின்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக இந்துக்களும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய இந்துக்களும் நம்ம ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நீதிமன்ற உத்தரவை மீறி இந்த திராவிட மாடல் அரசு இன்னைக்கு அந்த மகா தீபத்தூண்ல தீபத்தை ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லி உச்சி பிள்ளையாருக்கு மேல இருக்கிற அந்த தீபத்தை தான் ஏத்திருக்காங்க. இதை திரும்ப ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து அந்த மனுதாரர் திரும்ப கோர்ட்டை நாடி இருக்காரு, ஏன் தீபத்தூண்ல எங்களை தீபம் ஏத்த விடல அப்படின்னு சொல்லி. இப்ப திரும்ப வந்து நீதிபதி அவர்கள் சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சோ தமிழக காவல்துறையால வந்து இதுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலங்கிறனா நீங்க வந்து சிஐஎஸ்எஃப் வரட்டும், துணை ராணுவத்தோட துணையோட போய் ஒரு 10 பேர் போய் அந்த தீபத்தூண்ல வந்து தீபத்தை ஏத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து இன்னைக்கு இந்துக்களை வந்து இந்த திராவிட மாடல் அரசு தள்ளி இருக்கு அப்படிங்கறத தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு இந்துக்களும் கவனிச்சுக்கணும். இன்னைக்கு நம்மளோட கோவில்ல நாம போய் ஒரு தீபம் ஏத்தணும்னா அதுக்கு துணை ராணுவம் வரணுமா நமக்கு? கோர்ட்டுல போய் நம்ம தீர்ப்பு வாங்கினதுக்கு அப்புறமும் எதற்காக இந்து சமய அறநிலையத்துறை வந்து நீங்க அங்க வந்து தீபம் ஏத்தல? கோர்ட் உத்தரவு கூட நீங்க மதிக்க மாட்டீங்களா? அப்ப என்ன மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சி நீங்க நடத்திருக்கீங்க? ஏங்க இங்க இருந்து இந்த எத்தனையோ இந்த பாபர் ஆட்சி காலத்துல, அக்பர் ஆட்சி காலத்துல கூட இந்த அளவுக்கான ஒரு கொடுமை இருக்குமான்றது தெரியல. அப்படி ஒரு சர்வாதிகார ஆட்சியை வந்து இன்னைக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. இந்து சமய அறநிலையத்துறை என்ன, நாங்க இந்துக்கள் போய் உண்டியல்ல போடுற காசை வச்சு நடத்துற இந்து சமய அறநிலையத்துறை, நீங்க எங்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவீங்க, எங்களோட இந்து கோயில்களுக்கு எதிராக செயல்படுவீங்களா? எங்களோட திருப்பரங்குன்றம் மலை, எங்களோட முருகன் மலை மேல போய் நாங்க விளக்கேத்தணும்னா உங்ககிட்ட என்னத்துக்கு நாங்க பர்மிஷன் வாங்கணும்? நீங்க நாளைக்கு என்ன நிலைமை கொண்டு வந்துருவீங்க? நாங்க இனிமே ஒரு கோயிலுக்கு போய் நாங்க வந்து விளக்கேத்தணும், சாமி கும்பிடணும்னா கூட உங்ககிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டு கையெழுத்து வாங்கிட்டு போய் நாங்க வந்து விளக்கேத்தணுன்ற நிலைமையை உண்டாக்கிடுவீங்களா? என்ன மாதிரியான ஒரு கேவலமான ஆட்சி நடக்குது. ஒரு இந்துக்கள் போய் எங்களோட கோவில்ல போய் மலையில விளக்கேத்துறதுக்கு உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு கையாலாகாத ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு வெக்கி தலைகுனியனும். பதவியை ராஜினாமா பண்ணிட்டு முதல்வர் அவர்கள் வீட்டுக்கு போயிருங்க. இந்துக்கள் போய் ஒரு கோவில்ல விளக்கேத்துறதுக்கு உங்களால இது அனுமதி கொடுக்க முடியல, இதனால சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுரும், பாதுகாப்பு இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வர் அவர்கள் பதவி விலகிட்டு வீட்டுக்கு போயிருங்க. இதை விட அசிங்க அவமான வெக்கம் உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. இந்துக்கள் ஒருத்தரோட ஓட்டு கூட உங்களுக்கு வந்து 2026ல உழுவாது, எழுதி வச்சுக்கோங்க. இந்துக்களை நீங்க இப்படி எல்லாம் வஞ்சிப்பீங்க, ஆனா ஓட்டு போடுறதுக்கு மட்டும் உங்களுக்கு இந்துக்கள் வேணுமா? திருப்பரங்குன்றத்தை இன்னைக்கு கலவர பூமியா மாத்தி வச்சிருக்கீங்க. இதை தானே நேத்து உங்களோட கம்யூனிஸ்ட் எம்பியை வச்சு சொல்ல வச்சீங்க, கார்த்திகை தீபமா கலவர தீபமான்னு எல்லாம் திட்டமிட்டு தானே நீங்க பண்றீங்க. அமைதியான முறையில இந்துக்கள் போய் தீபத்தை ஏத்திட்டு அவங்க பாட்டு சாமி கும்பிட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கு நீங்க இப்ப முடியாதுன்னு சொன்னோன்னே இன்னைக்கு அந்த இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்துல அத்தனை இந்துக்களும் கூடி அங்க நிக்கிறாங்க. ஏங்க ஏத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க, என்னங்க பிரச்சனை? கோர்ட்ல போய் தீர்ப்பு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமும் நடக்கல அப்படின்னா அப்ப எப்பேற்பட்ட சர்வாதிகார ஆட்சிங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத தமிழகத்துல இருக்க இந்துக்கள் ஒவ்வொருத்தரும் நீங்க கவனிச்சுக்கணும். முருகனை கையெடுத்து கும்பிடுற ஒருத்தர் கூட இந்த திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அது நாமளே நம்ம கடவுள்களை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். நெத்தியில விபூதி வைக்கிற.